சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் தொடர்ந்து நம்மளோடு எப்படி பேசுவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு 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 மீடியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாட்சி. இப்போ நான் என்னுடைய சாட்சி வேலையில் என்னுடைய சாட்சி நிறையா வந்து நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த சாட்சியில் வசனம் இருக்கா, ஆவியானவர் இருக்கா அப்படிங்கிறத வந்து அந்த சாட்சியோடைய முடிவில் நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. சில நேரத்தில் நீங்களும் இதே பாதையில் போகும்போது இந்த சாட்சி உங்களுக்கு பலனாக இருந்திருக்கும், உங்களுடைய குழப்பத்துக்கு ஒரு விடுதலை கொடுக்கறதா இருந்திருக்கும். நம்ம வாழ்க்கையிலையும் தேவன் நமக்கு நம்ம செவிகள் கேட்க பண்ணுகிற சாட்சிகள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம பெற வேண்டிய ஒரு விடுதலைக்கு ஒரு முன்னோட்டமாக அந்த சாட்சியை நம்ம முன்னாடி வந்து தேவன் வந்து நிறுத்துவார். எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு தேவ குடும்பத்தில் ஒரு 8 வருஷமாக ஒரு பெரிய போராட்டத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சே இருந்தாங்க. அவங்க வந்து ஊழியம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு மனம் இல்லாதபடி ஒரு பெரிய பிளவு, அது சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் தெரிந்திருந்த போதிலும் அந்த பிளவை சரி செய்யவே முடியல. ஒரு பெரிய கூடுகையில் அந்த பிளவு வெடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த கூடுகை அந்த அந்த ஒரு பெரிய பூகம்பத்துக்கு அடுத்த ஒரு நாளில் தேவன் ஒரு பெரிய சமாதானத்தை கொண்டு வந்து அந்த குடும்பத்தை தேவன் மறுபடியுமாக இணைத்தார். கண்களுக்கு முன்பாக அந்த சாட்சியை வந்து நிறுத்தினார். இப்போ நானும் சில குடும்பங்களுடைய மன ஒற்றுமைக்காக ஜெபித்து கொண்டு வருகிறேன். அப்போ என் கண் முன்னாடி தேவன் காட்டின அந்த குடும்பத்தோடைய ஒற்றுமை, நான் ஜெபிச்சிட்டு இருக்கிற குடும்பத்திற்கு தேவன் பதில் அளிப்பார், பதில் அளிக்க போறாரு, அதற்கான முன்னோட்டம் தான் இது அப்படிங்கிறத தேவன் காட்டினார். எங்களுக்கு நல்லா தெரிஞ்ச இன்னொரு சகோதரி வந்து குழந்தை செல்வத்திற்காக ஜெபித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சிங்கப்பூரில் இருக்கிற இங்கே இருக்கிற மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் போய் வந்து டெஸ்டெல்லாம் ரிப்போர்ட்டை காட்டும்போது ஒரு ஹார்மோனுடைய அளவு வந்து அவங்க சரீரத்தில் அதிகமாக இருக்கிறதுனால தான் அவங்களால கருத்தரிக்க முடியலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஆனால் அதற்கான காரணம் என்னன்னு, அதற்கு அதை வந்து சொல்யூஷன் என்ன அப்படின்னு தெரியலை. ஆனால் அவங்க வந்து அந்த ஹார்மோனை குறைக்கிறதுக்கான டேப்லெட்ஸு இல்லை அதை வந்து சீர்படுத்துறதுக்கான டேப்லெட்ஸை வந்து கொடுத்தாங்க. ஏன் அந்த ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இந்த சகோதரி ஊருக்கு போயிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு போயிருக்கும் போது அவங்களுக்கு நல்ல அறிமுகமான தன்னுடைய இன்னொரு சகோதரி வேலை செய்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலும் இதே போல் வந்து மருத்துவ பரிசோதனைகள் செய்யும்போது அந்த டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்த உடனே சொன்னாரா, நீங்கள் உடனே போய் எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு வாங்கன்னு. நாம் வந்திருக்கிறது குழந்தை செல்வம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு, அந்த டாக்டர் என்ன மூளையில் எடுக்க வேண்டிய எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை போய் எடுக்க சொல்கிறாரே அப்படின்ட்டு குழப்பத்தோடு போய் எம்ஆர்ஐ ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு, உங்கள் பிரெயினில் பிரெயின் டியூமர் வந்து உருவாயிருக்கு. அந்த டியூமர் தானாகவே சரியாயிருக்கு. அந்த டியூமர் வந்து போன இடத்துல ஒரு லிக்விட் வந்து ஃபில் ஆகி அந்த லிக்விட்னால ஏற்பட்ட ஒரு மாற்றத்தினால தான் உங்க உடம்புல இந்த ஹார்மோனோடைய சுரப்பு அதிகமாக இருக்கு அப்படின்ட்டு, ஏன் அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கான சொல்யூஷனுக்கு இப்போ வந்து மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இல்லையா? ஒரு பக்கம் பாதிப்பு என்னன்னு தெரியுது, அதோடைய வேரை வந்து தேவன் கண்டுபிடிக்க போது கர்த்தர் எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத வந்து வந்து உணர வந்து தேவன் கிருபை கொடுத்தார். நம்ம வந்து ஒரு காரியத்திற்காக ஜெபிப்போம், ஆனா கர்த்தர் அந்த காரியத்துல ஜெயத்தை கொடுத்தாரா அப்படின்னா இன்னும் கொடுக்கல. ஆனா கர்த்தர் கொடுப்பாருன்னு நம்பிக்கையோட இருக்கோம்னு நம்ம சொல்லுவோம். ஆனா வேற ஏதோ ஒரு காரியத்திற்கு தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுத்திருப்பார். இப்படி சாட்சிகளின் மூலமாக தேவன் நம்மளோடு இடைப்படுவார். நான் வந்து சொன்ன அந்த குடும்பத்தோடைய ஒற்றுமையா இருக்கட்டும், அந்த சகோதரருடைய வாழ்க்கையா இருக்கட்டும், இன்னும் இப்படி நம்ம நிறைய சாட்சி கேட்டிருப்போம். வந்து நம்ம David Sem pastor, John Sem pastor, வந்து Gabriel Thomas pastor, Joel pastor, உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனையோ பாஸ்டர் மூலமாக அவங்க வாழ்க்கையில நடந்த சாட்சிகள் நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த சாட்சிகள் மூலமாக கர்த்தர் நம்மளோட டைரக்டா இடைப்படுவார். அந்த சாட்சி சொல்லும் போது அதுல பெரிய வசனமோ பெரிய காரியமோ இருக்காது. ஆனா அந்த சாட்சி நம்மளோட அப்படி இடைப்படும். ஒரு ஊழியர் சொன்னாரு, அதாவது ஒரு வசனத்துக்கு ரொம்ப நேரம் 2-3 மணி நேரம் உட்கார்ந்திருந்து தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து காத்திருந்து ஃபுல்லா எழுதி 45 மணி நேரம் 45 நிமிஷம் தொண்டை வலிக்க பேசினா எந்த அளவுக்கு அவங்க இருதயத்துல விதைக்கப்பட்டுச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒருத்தங்க வந்து சாட்சி சொல்வாங்க, எல்லாருடைய முகத்திலே ஒரு தெளிவும் ஒரு சந்தோஷமும் இருக்கிறத பார்க்க முடியும்னு. ஏன்னா சாட்சி அவ்வளவு முக்கியம். அதனால்தான் தேவன் சொல்ற, மலை மேல் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது, நீங்க உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து 4 பேர் என்ன செய்வாங்க, மனம் திரும்புவாங்க. ஒருவேளை நீங்க வாயை திறந்து கர்த்தர் எனக்கு இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க. உங்க பக்கத்துல இருக்கிற உங்க கூட வேலை பார்க்குற வேற மதத்தை சேர்ந்த சகோதர சகோதரிக்கோ நீங்க சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறாது. இல்ல சொன்னா என்னப்பா மதம் மாத்துறாங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்களோன்னு நீங்க சொல்லாம இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையை அவங்க க்ளோஸா உங்க பக்கத்துல இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால உங்க சாட்சியை நீங்க காத்துக்கொள்ளும் போது உங்க சாட்சியின் மூலமாக கர்த்தர் அவங்களோடு இடைப்படுவார். அந்த இடைப்படுதல் அவங்கள கர்த்தரை தேட வைக்கும். அப்போ அவங்க உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. நீங்க கர்த்தருக்குள்ளாக அவங்கள நடக்குவதற்கு லகுவாக இருக்கும். இப்படி சாட்சியின் மூலமாக தேவன் நம்ம வாழ்க்கையில தேவன் வந்து நம்மளோடு இடைப்படுவார். அதனால யாராவது உங்க சர்ச்சில் வந்து சாட்சி சொன்னாங்கன்னா அதை வந்து செவி சாய்த்து கவனிங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்த யூடியூப் சேனல்ல என்னுடைய சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப அதிகமானதுக்கு காரணமே சாட்சி தான். என்னுடைய சாட்சி கூட இல்லை. எங்கள் ப்ரேயர் குரூப்பில் ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்களுடைய பாப்பா வந்து 6 மாசத்துலேயே அந்த பாப்பா பிறந்துட்டா. 600 கிராம் தான் இருந்தா. அவளை இன்குபேட்டரில் வச்சு ரொம்ப பொத்தி பொத்தி கண்காணித்து அவளை வந்து ஒரு 1200 கிலோ வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. 1200, ஆமாம், இல்லை 1.2 kg, அதுதான் அப்படி சொல்லிட்டேன், 1.2 kg வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த பாப்பாவுக்கு நிறைய டிசபிலிட்டி. ஒவ்வொரு நாளும் இந்த ப்ரேயர் குரூப்பில் ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ FGBC நாகர்கோயிலில் ஒரு தம்பதிகள் வந்து தங்களுக்கு தேவன் கொடுத்த ட்வின்ஸை வந்து காட்ட வந்திருந்தாங்க, சாட்சி சொல்ல வந்திருந்தாங்க. அப்போ வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி ரொம்ப காம்ப்ளிகேட்டட், குழந்தை வந்து ஒன்று செத்து போயிடும், குழந்தைக்கு அப்படி இப்படின்னு நிறைய காரியங்கள் சொன்னாங்க. ஆனால் தேவன் பத்திரமாக குழந்தையை பிறக்க பண்ணினார். அந்த குழந்தையோட பேரு மிராக்லின்னாங்க. நாங்கள் இத்தனை நாளாக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பாப்பா பேரும் மிராக்லின். இது எப்படியாவது அந்த சகோதரிக்கு இந்த சாட்சியை சொல்லணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அந்த சாட்சியோடைய எம்பி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. என்னால் தனியாக அந்த வீடியோவை மட்டும் அந்த யூடியூப்லேருந்து கட் பண்ணி அனுப்ப முடியல. அப்போ நான் யூடியூப் சேனல் வச்சுருந்தேன் அப்படிங்கிறதுனால அந்த அந்த சாட்சியை மட்டும் கட் பண்ணி அந்த யூடியூப் சேனலில், நம்ம சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தைகளோட ஒரு சாட்சி இருக்கும், அந்த சேனலில் போட்டு அந்த சகோதரிக்கு அனுப்பிச்சேன். அந்த சகோதரி அவங்க இன்னும் நிறைய பேருக்கு அதை அனுப்பிச்சி விட்டு அப்போ தான் நிறைய வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. அப்போ வந்து நான் வந்து ஒரு இன்டென்ஷனாக பண்ணல, இதை அனுப்புனா சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வரும்னா நான் இன்டென்ஷனில் பண்ணல. ஆனால் அந்த சகோதரியுடைய பாப்பா பேரும் மிராக்லின், இந்த பாப்பா பேரும் மிராக்லின். அந்த சகோதரிக்கு ஒரு பெரிய தேவ சமாதானம் இருக்குமேன்னு தான் அனுப்பிச்சேன். அந்த சாட்சி அநேகரை தொட்டுச்சு. அந்த சாட்சியின் மூலமாகத்தான் என்னுடைய சேனலுமே வளர்ந்துச்சு. இப்போ சாட்சியினால கர்த்தர் அநேக காரியங்களை நடப்பிக்கிறார். சாட்சி உள்ள வாழ்க்கை முக்கியம், சாட்சியும் முக்கியம். நீங்களும் சாட்சியாக இருங்க, மற்றவங்க சாட்சியும் கேட்டு அதன் மூலமாக தேவன் என்ன உங்களோட இடைப்படுகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயம் என் வாழ்க்கையில் நான் இத்தனை நாளாக சொன்ன இந்த சாட்சியின் வேலையில் உங்களை அநேகருக்கு பிரயோஜனங்கள் இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். இதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் செய்த சாட்சிகளை மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.